Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளாக அதே நேரம் ரொம்ப டேஸ்டியான ஒரு வாழைக்காய் கூட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மண் பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு கப்பு போல் தண்ணி ஊற்றுனா பர்ஃபெக்டாக இருக்கும். அது வெந்து வர்றதுக்கு ஊற்றி மூடி போட்டு நடு நடுவில் ரெண்டுலேருந்து மூணு தடவை கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இன்னொரு பவுலில் அரை கப்பு போல் தண்ணி வச்சுட்டு நம்ம தோலெல்லாம் சீவி சதுர சதுரமாக வெட்டி வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டுகளை அதில் போட்டு நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வேக வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த வாயு தொந்தரவெல்லாம் இருக்காது. வாழைக்காய் தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிருவோம். வாழைக்காய் தண்ணியெல்லாம் இருக்க தேவையில்லைங்கிறவங்க முக்கால் பதம் கடலப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் டைரெக்டாக இந்த வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வடித்து தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கிற கடலைப்பருப்பில் கடலைப்பருப்பு பாருங்கள் தண்ணியெல்லாம் வற்றி நல்லாவே நமக்கு ஸ்மூத்தாக ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். ஒரு வேளை தண்ணி வடித்து வாழைக்காயை சேர்த்தா சத்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக முக்கால் பதம் இல்லை அரை பதம் வேகும் போதே கடலப்பருப்பில் இருக்க தண்ணியோடையே வாழைக்காயை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்படி சேர்த்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு விருப்பத்துக்கு ஏற்ப பூண்டு பற்கள் ஒரு கைப்பிடி அளவு நான் உரித்து சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப சேர்க்குறதும் சேர்க்காததும் ஒரு ஆப்ஷன் தான். பட் போடும்போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு முக்கால் ஸ்பூன் போல் கல் உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு எகெயின் மூடி போட்டு அந்த வாழைக்காயில் இருக்கிற ஈரமும் கடலைப்பருப்பில் இருக்கிற ஈரமும் ஒன்று சேர்கிற வரைக்கும் வேக விட்டுடலாம். அது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காயை கீற்று போட்டது, கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டை குறைக்க செஞ்சுக்கலாம். அதோட கூட ரெண்டு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதோட கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் தனி கொத்தமல்லி தூள் தனியாத்தூள் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு கூட்டுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி பக்குவமாக பதமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த அரைஞ்சி வந்த விழுதை நம்ம வெந்துக்கிட்டு இருக்கிற வாழைக்காய் கடலைப்பருப்பு கலவையில் நம்ம ஊற்றிடலாம். அதோட கூடவே இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலக்கி விட்டு இதில் ஊற்றி அந்த தேங்காயோட பச்சை வாசனை ப்ளஸ் அந்த பச்சை மிளகா ஜீரகத்தோட ஃப்ளேவர் எல்லாம் நம்ம வாழைக்காய் கடலைப்பருப்புல எல்லாம் ஆட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு எகெயின் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விட்டுடலாம். எகெயின் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை இப்போ தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இதையும் கலந்து எல்லாத்தையும் கலந்து விட்டு விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கூட்டில் மஞ்சத்தூள் போடாமல் இருந்தாவே அதோட கலர் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா வேக வச்சோம் அப்படின்னா அந்த பச்சை மிளகா ஜீரகம் ஃப்ளேவர் எல்லாமே வாழைக்காய் கடலைப்பருப்புல எல்லாம் ஏறி கொஞ்சம் திக்கன் ஆகி நமக்கு கூட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கிற டைமில் நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக ஜீரகம். ஜீரகம் போடும்போது தாங்க நம்மளுடைய கூட்டோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கிடைக்கும். ஜீரகம் தாளிச்சிட்டு ஒரு வரமிளகா ரெண்டாக மூணாக கிள்ளுனது கொஞ்சம் இதெல்லாம் பொரிஞ்சு வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் பொடியை அரிஞ்சதை சேர்த்து அதோட கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரணுங்க. அந்த வரைக்கும் நம்ம மூணுலேருந்து நாலு நிமிஷம் இதை நல்லா வணக்கி கலர்ஃபுல்லாக இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி ரெட்டிஷாக வந்ததுக்கப்புறம் நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டில் நம்ம இதை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. தாளிப்பு இதில் சேர்த்துட்டா ரொம்பவே பர்ஃபெக்டான வாழைக்காய் கூட்டு தயார். தாளிப்பை நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து நம்மளுடைய கூட்டில் சேர்த்துட்டு இதை எகெயின் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சு சர்வ் பண்ணும்போது எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையான ஃப்ளேவரோட பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குங்க. ஒரு தடவை கடலைப்பருப்பு போட்டு வாழைக்காயை இந்த மாதிரி கூட்டு செஞ்சு கொடுங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த வாயு தொந்தரவோ எதுவுமே இருக்காது. நம்ம போட்டிருக்கிற பூண்டுக்கும் நம்ம வாழைக்காயை வடித்து சேர்த்ததுக்கும் எவ்வளோ சாப்பிட்டோன்னே தெரியாது. அவ்வளோ டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.